Chennai புது வண்ணாரப்பேட்டையில் சாலையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி பிறந்தநாள் கொண்டாடிய இளைஞர்கள் சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். ரவுடிகளைப் போல அட்ராசிட்டி செய்து வாகன ஓட்டிகளுக்கு தொல்லை கொடுத்த சம்பவத்தின் பின்னணி என்ன?
ஏரியாவில் அசைக்க முடியாத ரவுடி, யாருக்கும் அடங்காத ரவுடி என ஃபுல் மிதப்பில் தெரிந்து கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் தங்களது பிறந்த நாளை பட்டாக்கத்தியால் கேக் வெட்டி கொண்டாடுவது வழக்கம். பின்னர் அந்த குற்றத்திற்காக போலீசில் கைதாகி வழுக்கி விழுந்து மாவுக்கட்டு போடும் நிகழ்வுகளும் அரங்கேறும். அது ஒரு கட்டத்தில் எல்லை மீறியதால் போலீசாரின் அதிரடி நடவடிக்கையால் அச்சம்பவங்கள் கட்டுப்படுத்தப்பட்டன. ஆனால் ரவுடிகளைப் போலவே அதே பாணியில் இக்கால இலசுகள் பலர் பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். மேளதாளங்கள் அடித்து சாலையில் பட்டாசு வெடித்து மாலை மரியாதை என எல்லை மீறும் சம்பவங்களில் ஈடுபடுகின்றன. அப்படியான ஒரு கொண்டாட்டத்தை Chennai புது வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த இளைஞர்கள் அரங்கேற்றியுள்ளனர். தற்போது இந்த சம்பவம் சர்ச்சையாகியுள்ளது. ஏரியாவில் பிறந்தநாள் கொண்டாடும் இளைஞருக்கு ஆள் உயர மாலை அணிவித்து உடலை வளைத்து நெளித்து நடுரோட்டில் நடனமாடி போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தினர். அதிலும் சில இளைஞர்கள் வரம்பு மீறி சரவெடியை கொளுத்தி கையில் வைத்துக்கொண்டு சாட்டையை சுழற்றுவது போல சுழற்றி உயிரை பணயம் வைத்தனர். இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்துடனே இவர்களை கடந்து சென்றனர். புதிய மோகத்தில் அத்துமீறி அட்ராசிட்டியில் ஈடுபடும் இதுபோன்ற பிறந்தநாள் கொண்டாட்டங்களை காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டுமென்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். அது தொடர்பாக வண்ணாரப்பேட்டை போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கும் நிலையில் வரம்பு மீறி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவரப்பட உள்ளனர்.